Mersal baby.
Chocolate வாங்க காசு தராததால் அக்காவை தாக்கிவிட்டு ஓடிய தம்பி. இந்த நிலையில் குற்றம் நடந்தது என்ன? வாங்க அதை பின்னணியை பத்தி நம்ம பார்க்கலாம் விளக்கமா.
ஹாய், சொல்லுங்க. உங்க பேர் தான் ஸ்ரீநிதிங்களா?
ஆமாம்.
சம்பவத்துல நீங்க தான் முக்கியமான ஆளு, அப்படித்தானே? எஸ். இது எத்தனை மணிக்கு எப்படி இந்த சம்பவம் நடைபெற்றதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? வேலை கையில அவ்வளோ அடிபட்டிருக்கு, அது எப்படி நடந்துச்சு, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என் தம்பி என்கிட்ட எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு கேட்டுகிட்டே இருப்பான். நான் ஒரு நாள் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது காசு காசுன்னு கேட்டான். நான் தரல. அதனால நான் அங்கே அடிச்சுட்டு ஓடி போயிட்டேன்.
கட்டு போட்டிருக்காங்க இந்த பொண்ணு கையில். ஸோ ரொம்ப பெரிய அடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் உள்காயம். அந்த அளவுக்கு அடிச்சுட்டு ஓடி இருக்க அவ தம்பியை வந்து சீக்கிரமாக பிடிச்சி கொடுக்கணும். இதான் இந்த பொண்ணோட வேண்டுகோள்.
தற்பொழுது நமக்கு ஒரு ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அது என்னவென்றால் சிசிடிவி கேமராவோட ஆதாரம். இந்த சிசிடிவி கேமரா ஆதாரம் தற்பொழுது வெளியாகியுள்ள நிலையில் போலீசார் விரைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதை பற்றி நம்ம கமிஷனர் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு கேட்கலாம். மேடம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம்.
ம்
நீங்கள் இப்போது இந்த சிசிடிவி கேமரா வெளியாக இருக்க நிலையில் நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
அதுக்காக நாங்கள் ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கோம். சீக்கிரமாகவே குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம்.